இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் சொன்னா, நியூமராலஜியின் படி சிலர் பெயர் மாற்றம் செய்து கொள்கிறார்களே, இதனால் பலன் என்பது கிடைக்குமா? இந்த நியூமராலஜிக்கான அடிப்படை விதிமுறைகள் என்ன அப்படிங்கிறத தான் பார்க்க போறோம். அதாவது இந்த நியூமராலஜி அப்படிங்கிறது நம்முடைய ட்ரெடிஷனல் அஸ்ட்ராலஜியில் வரல, இது வேதிக் அஸ்ட்ராலஜியோட சம்பந்தப்படவில்லை. இது நவீன கால ஜோதிடவியல் வளர்ச்சியின் அடிப்படையிலே வந்த ஒரு விஷயம். கொஞ்சம் வந்து யூரோப்பியன் கல்ச்சர் அப்படிங்கிறதும் இதுல சேர்ந்திருக்கும். மேலை நாட்டு ஜோதிடம் அப்படிங்கிற ஒரு விஷயமும் இங்க சேர்ந்து வர்றது. இந்த நியூமராலஜியினுடைய அடிப்படையான விதிமுறைகள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த நம்பர்ஸ் அப்படின்னு இருக்கு இல்லையா, நம்முடைய ஒவ்வொரு எழுத்திற்குமே ஒவ்வொரு எண்ணை கொடுத்து அந்த எண்களினுடைய கூட்டுத்தொகை என்ன வர்றது அப்படிங்கிற மாதிரி பார்த்துக்கிறா. எண்களினுடைய கூட்டுத்தொகை அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கிறா. ஒவ்வொரு எண்ணிற்கும் ஒவ்வொரு கிரகத்தினை தீர்மானம் செய்து கொள்கிறார்கள். ஒன்னாவது எண் ஒன்று என்பது சூரியனையும், இரண்டு என்பது சந்திரனையும், மூன்று என்பது குருவினையும், நான்கு என்பது ராகுவினையும், ஐந்து என்பது புதனையும், ஆறு என்பது சுக்கிரனையும், ஏழு என்பது கேதுவினையும், எட்டு என்பது சனியினையும், ஒன்பது என்பது செவ்வாயினையும் குறிக்கும் அப்படிங்கிற மாதிரி இவ ஒரு ரூலை போட்டுக்கிறா. இது போக நம்முடைய அந்த பிறந்த தேதி அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அந்த பிறந்த தேதியை மட்டும் கணக்கிலே கொண்டு, உதாரணத்திற்கு ஒருவன் இருபத்தி ஒன்றாம் தேதி பிறந்திருக்கிறான் என்று வைத்துக் கொண்டால் இரண்டும் ஒன்னும் மூணு, இந்த மூன்றாவது எண் அப்படிங்கிறது குருவினுடைய ஆதிக்கம் பெற்ற எண். இந்த குருவானவர் இவனுடைய ஜாதகத்திலே நல்லபடியாக இருந்தால் இவனுடைய வாழ்க்கை என்பது நன்றாகவே இருக்கும். அதே போல இவனுடைய பெயரினுடைய கூட்டுத்தொகையும் அந்த மூன்று என்கின்ற அந்த எண்ணினுடைய அடிப்படையிலேயே வந்துவிட்டால் இவன் வாழ்க்கையிலே நன்றாக இருப்பான் என்று ஒரு அடிப்படையான விதியினை தீர்மானித்துக் கொள்கிறார்கள். அந்த எழுத்துக்களுக்கான ஒவ்வொரு நம்பர்ஸை போட்டுடுறா. ஏக்கு வந்து ஒன்று, பிக்கு வந்து ரெண்டு, சினா மூணு, டினா நாலு அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு எழுத்திற்கும் ஒவ்வொரு எண்ணினை கொடுத்து அந்த மதிப்பினை கொடுத்து அதனுடைய கூட்டுத்தொகை ஒன்றாக வர வேண்டும் அப்படின்னு சொல்லி பார்க்கிறார். இந்த கூட்டுத்தொகைக்குரிய எண்ணும் இவர்களுடைய அந்த பிறந்த தேதியினுடைய எண்ணை அதிர்ஷ்ட எண் என்றும் அதை மொத்தமா எழுதி, ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இவர் வந்து இருபத்தி ஒன்று மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல பிறந்திருக்கார் அப்படின்னு சொன்னா மொத்தமாக கூட்டி வரக்கூடிய எண்ணை விதி எண் என்றும் தீர்மானித்துக் கொள்கிறார்கள். இந்த அதிர்ஷ்ட எண்ணோடு இந்த விதி எண் என்பது நட்புறவு கொண்டிருந்தால் அவருக்கு நன்றாக இருக்கும். அதற்கு மாறாக அது எதிர்ப்புத்தன்மையை கொண்டிருந்தால், இது கிரகங்களை கொண்டு தீர்மானிக்கிறார்கள் எதிர்ப்புத்தன்மை நட்புத்தன்மை அப்படிங்கிறதெல்லாம். ஒருவனுக்கு பத்தாம் நம்பர்ல பிறந்திருக்கான் அப்படின்னு சொல்லி வரும் பொழுது, பத்தாம் தேதி பிறந்திருக்கான்னு வரும் பொழுது அது ஒன்றாவது எண்ணை குறிக்கிறது, அது சூரியனுக்குரிய எண்ணாக ஆகிறது. அப்படியே அவனுடைய பிறந்த தேதி மொத்தத்தையும் கூட்டி பார்க்கும் பொழுது விதி எண் என்பது எட்டு என்று வந்தால் இந்த அது வந்து சனியினுடைய எண்ணாக பார்க்கப்படுகிறது. இந்த ஒன்றிற்கும் எட்டிற்கும் ஆகாது, சூரியனுக்கும் சனிக்கும் ஆகாது, அதிர்ஷ்ட எண்ணிற்கும் விதி எண்ணுக்கும் ஆகாமல் போனதால் இவனால் வாழ்க்கையில் நல்லபடியாக இருக்க முடியாதுன்னு சொல்லி ஒரு விதமான பலனை சொல்கிறார்கள்.
இது எந்த அளவிற்கு நிஜம் என்பது கண்டிப்பாக இதுல வந்து ஒரு ரிசர்ச் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை, அதுல ரிசல்ட்டும் இல்லை. எதன் அடிப்படையிலே இவர்களுடைய பலன் என்பது நடக்கும் என்று சொன்னால் ஜாதகத்தினுடைய அடிப்படையிலே தான். கிரகங்களினுடைய செயல்பாடு எப்படி இருக்கிறது, அவருடைய ஜாதகத்திலே கிரகங்கள் எப்படி செயல்படுகிறதோ அப்படித்தான் அவர்களுக்கான அந்த பலன் என்பது நடக்கிறது. இந்த பெயரிலே மாற்றம் செய்கிறார்களே சார் அப்படின்னு சொன்னா அந்த பெயர் என்பது ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கக்கூடிய பெயராக இருக்க வேண்டும். உதாரணத்திற்கு சொல்ல வேண்டும் என்று சொன்னால் நிஷா அப்படின்னு சொல்லி பெயர் வைக்கிறார். நிஷா என்று சொன்னால் அது இருட்டினை குறிக்கும். இருட்டுன்னு யாராவது பேர் வைப்பாங்களா? யோசிச்சு பாருங்களேன். ஆக அந்த பெயரிலே ஒரு அர்த்தமுள்ள பெயராக இருக்க வேண்டும். இப்படி வேணா யோசிக்கலாமே. அதாவது பெண்களினுடைய பெயர் அப்படின்னு வரும் பொழுது உலகளாவிலேயே நீங்க எடுத்துக்கோங்க, நம்முடைய இந்து தர்மத்தின்படி மட்டுமல்லாமல் எல்லா தர்மத்தில் இருக்கக்கூடிய பெண்களினுடைய பெயர் எடுத்துட்டோம்னா அங்க ஏஇ ஐஓயூன்னு சொல்றோம் இல்லையா, அந்த உயிரெழுத்துக்கள்னு சொல்லப்படக்கூடிய அந்த உயிரெழுத்துக்கள் முடிகின்ற விதமாகத்தான் பெண்களினுடைய பெயரானது அமைந்திருக்கும். அதாவது நம்ம தமிழ்ல வந்து நம்ம வந்து கமலா சாந்தி அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கிட்டா கூட அந்த லா இல் பிளஸ் ஆன் வந்து முடியுதானே முடியுது. ஆ என்கின்ற எழுத்திலே உயிரெழுத்திலே தான் அவர்களுடைய பெயர் என்பது முடியும். நீங்க சாந்தி அப்படின்னு பேர் வச்சுக்கிட்டா கூட திகச்சை ஐங்கிற எழுத்தை போடுறீங்க, தமிழ்ல போட்டா கூட இத்து பிளஸ் இ அப்படின்னு சொல்லி உயிரெழுத்திலே தானே அவர்களுடைய பெயர் என்பது முடிகிறது. இப்படி பெண்களுக்கான பெயரில் மட்டும்தான் உயிரெழுத்தினுடைய முடிவு என்பது வருகிறது. இப்படி இந்த உயிராகவே இந்த பெண்கள் தான் செயல்படுகிறார்கள் என்று உலகளாவில இருக்கக்கூடிய பெயர்கள் கூட நிரூபிக்கிறது. இந்த பெயர்களிலே ஒரு ஏ சேர்க்கும் பொழுது, ஒரு ஐ சேர்க்கும் பொழுது, உயிரெழுத்து என்பதனை சேர்த்து எழுதும் பொழுது அதற்குரிய அந்த எனர்ஜிங்கிறது எக்ஸ்ட்ராவா கிடைக்கிறது அப்படிங்கிறது தான் இங்க இருக்கக்கூடிய அடிப்படையான உண்மை. நியூமராலஜியை மட்டும் பேஸ் செய்யாமல் அந்த பெயரானது அர்த்தமுள்ள பெயராக இருக்க வேண்டும். அங்கே ஒரு உயிரெழுத்து சேர்க்கப்படும் பொழுது அதனுடைய நீட்சி என்பது பெரிதாக வரும் பொழுது நம்முடைய அரசியல் ஆளுமையிலே இருக்கக்கூடிய அந்த பெண்களினுடைய பெயரை எடுத்து பார்த்தால் கூட நமக்கு நன்றாகவே தெரியும். அந்த கடைசி எழுத்து என்பது ஏ, அந்த ஆ அப்படிங்கிற அந்த எழுத்துல தான் முடிஞ்சிருக்கும். ஏங்கிற எழுத்து முடிந்தாலே அவர்கள் சக்தி மிகுந்தவர்களாக இருப்பார்கள். ஐ என்ற எழுத்திலே முடிபவர்கள் புத்திசாலிகளாக இருப்பார்கள் அப்படின்லாம் சொல்றது. ஆக எழுத்துக்களை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த உயிரெழுத்துக்களினுடைய தன்மை எப்படி செயல்படுகிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். வெறுமன நியூமராலஜிக்கு மட்டும் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காம அந்த நியூமராலஜியின்படி நீங்கள் பெயரை மாற்றி வைக்கிறீர்கள் அல்லவா, அந்த பெயரானது ஒரு அர்த்தமுள்ள பெயராக இருக்க வேண்டும். அதனுடைய அந்த ஒலி மாத்திரைன்னு சொல்லுவார், அந்த மாத்திரை அளவானது சக்தி மிகுந்ததாக இருக்க வேண்டும் என்பதற்கு மிகுந்த முக்கியத்துவம் தர வேண்டும். அதற்கு உங்களுடைய ஜோதிடர் என்பவர் நிச்சயமாக துணை புரிவார். உங்களுடைய ஜாதகத்திலே அந்த கிரகமானது எந்த கிரகமானது வலிமையாக இருக்கிறதோ, எந்த கிரகத்தினுடைய திசையிலே நீங்கள் புகழ் பெறுவீர்கள் என்று இருக்கிறதோ அந்த கிரகத்திற்குரிய எண்ணிற்கு தகுந்தாற்போல் உங்களுடைய பெயரை நீங்கள் தாராளமாக மாற்றிக்கொள்ளலாம். ஆனால் அந்த பெயரானது ஒரு அர்த்தமுள்ள பெயராக, பொருள் நிறைந்த பெயராக இருக்க வேண்டும் என்பதுதான் மிகவும் முக்கியம். இந்த உண்மையினை புரிந்து கொண்டு செயல்படும் பொழுது நிச்சயமாக நாம் செய்கின்ற செயல்கள் அத்தனையிலுமே நமக்கு வெற்றி என்பது கண்டிப்பாக கிடைக்கும். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.